ஆமென். அநேக கிறிஸ்டியன்ஸ், ஆமென், இன்னைக்கு வீக் கிறிஸ்டியன்ஸா மாறிட்டோம். ஆமென். காரணம் என்னன்னா, நமக்கு வாரில் நிக்கிறதுக்கான பலன் இல்லை. வாரில் நிக்கிறதுக்கு சொந்த தைரியத்தை வைத்து நிக்க முடியாது. தேவ சமூகத்துல எந்த மனிதன் நேரத்தை செலவிடுகிறானோ, ஜெபம் பண்ணுகிறானோ, ஆவியில நிரம்புவதற்கான ப- பரலோகத்தில் இருக்கிற ஆமென் பலனை தேவனிடத்திலிருந்து அனுதினமும் பெற்றுக்கொள்கிறானோ, வேத வசனத்தினுடைய ரகசியங்களை எல்லாம் அறிந்து கொள்கிறானோ, அந்த மனிதன் என்ன செய்வான்? ஒரு வாரியராக உருவாக்கப்படுவான். வான மண்டலத்தில் இருக்கிற ஆவிகளோடு எதிர்த்து நின்று போராடி ஜெயம் பெறுவதற்கான பலனை அவனுக்கு கர்த்தர் தருவார். அருமையான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த இடத்துல கூடியிருக்கிற அன்பு சகோதரியே, சகோதரனே, உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறேன், ராஜரீகம் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறார், இந்த உலகத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற உங்கள் மேல் ஆளுகையை வைத்திருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் யூதாவின் சந்ததி. ஆமென். நீங்கள் யூதாவின் வித்து. கர்த்தர் தாவீதை பலப்படுத்தினார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என் சொந்த பலத்தினாலே வானமண்டலத்தின் கிரியைகளை அழிக்க முடியாது, சத்துருவோடு எதிர்த்து நிற்க முடியாது, சத்துருவின் பிடரியை பிடிக்க முடியாது, அதை மடங்கடிக்க முடியாது, இறை கவ்வி ஏறி போக முடியாது. எனக்கு தேவை பரலோகத்தின் தேவனுடைய பலம் தேவை. ஆமென். கவனிக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, சவுல் பலவீனப்பட்டு போனான், சவுலின் குடும்பம் பலவீனப்பட்டு போனது. தாவீது வர வர பலத்தான். ஆமென். யார் பலத்து கொள்ளுகிறானோ, பலம் அடைகிறானோ, அவனுக்கு தான் ராஜாதிபத்தியம். யூதா தன் சகோதரரிலே பலத்து கொண்டான், வேதம் சொல்லுகிறது.